மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே குடும்பத்துக்காக நல்லது கெட்டது எல்லாமே முன்ன நின்று ஒரு தாயா தகப்பனா நீங்க எல்லா விஷயத்திலும் பங்கு சிறப்பாக தான் கொடுத்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது குடும்ப வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்குது. குடும்பத்துல சச்சரவுங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. நீங்க என்னதான் சுறுசுறுப்பா ஓடி ஆடி வேலை செஞ்சாலுமே இந்த நேரத்துல ஏதாவது ஒரு குறை சொல்லக்கூடியவங்க இருந்துகிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட்டதே இல்லைதான். என்னதான் அடுத்தவங்களுக்காக நாம பேசினாலும் பறிஞ்சுக்கிட்டு போனாலுமே நம்ம வாழ்க்கை வாழ போகிறது நாம தாங்கிற ஒரு இந்த எண்ணம் எல்லாமே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இவங்க பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ப்ராக்டிக்கலான நபர்கள்னு சொல்லலாங்க. எது அதிகப்படியான வருத்தங்கிறது எடுத்துக்க மாட்டாங்க. மூட நம்பிக்கை அதிகமாக இருக்காது. ஆனால் தெய்வ நம்பிக்கை சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக மூட நம்பிக்கை வச்சிருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதிகம் எமோஷனல் ஆக மாட்டாங்க. அடுத்து என்ன நடக்கணுமோ அதை பார்த்து யோசிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்களும் கொஞ்சம் குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. என்னதான் நீங்கள் பொது நலமாக செயல்பட்டாலுமே இந்த சுற்றி இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை சுயநலவாதியாக மாத்திடுறாங்கன்னு சொல்லலாங்க. அதனாலேயே இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே யார்கிட்டையுமே அதிகமாக உங்களுக்கு பேசுறதும் பிடிக்கிறதில்ல, எந்த விஷயத்துலையும் உங்களுக்கு கலந்துக்கிறதும் பிடிக்கல. அதுவுமே சொந்த பந்தம்னால ஒரு அடி தள்ளி தான் நிற்கிறீங்க. நண்பனை கூட நம்பிடுறீங்க. ஆனால் அந்த சொந்த பந்தமே வேண்டாங்கிற ஒரு ரீதியாக தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்புல இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. உடம்புலையும் வலிமைங்கிறது நேரம் பெரும்பாலும் இல்லை, மனசுலையும் வலிமைங்கிறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு வாழ்க்கையில வந்த பாதிப்புங்கிறது அப்படி ஏதாவது ஒண்ணுங்கிறது நேரத்துல இருந்துகிட்டே இருக்குது. ஆனா எல்லாத்தையுமே ஒரு சின்ன சிரிப்பால பொறுத்த வரைக்கும் உங்களை சங்கடப்படுத்தினாலுமே ஒரு சின்ன புன்னகையை அந்த இடத்துல கொடுத்துட்டு தான் நீங்க வந்துடுறீங்க. யாரெல்லாம் ஏளனமா பாக்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே நேரம் வரட்டும் தான் இந்த நேரம் நீங்க சகிச்சுக்கிட்டு வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சாந்த சுரூபமும் இருந்துட்டு தான் வரீங்க. ஆனா மனநிலையில இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு இருக்குதான் செய்யுது. குழப்பம் இருக்கிறதாலேயே ஏதோ ஒண்ணு செஞ்சா போதும்னு எடுத்தங்கோத்தம் செஞ்சுட்டு கொஞ்சம் பாதிப்பு உணர மாதிரி தான் வந்துட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமையுமாங்கிற ஒரு ஏக்கம் தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு. அப்படி பார்க்குறப்ப மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. நீங்க சாதாரண பேசினா கூட சின்ன விஷயத்தை கூட ஊதி பெருசாக்கி விட்டுருவாங்க. அதனால அக்கம் பக்கமா இருக்கட்டும், இந்த சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், கொஞ்சம் பார்த்து தான் இருந்துக்கணும். உங்க பேச்சை கேட்கறது ஒரு கூட்டங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. உங்க பேச்சை ரசிச்சு கேட்கறதுக்குன்னே எப்பயுமே ஒரு கூட்டம் உங்களை சுத்தி வளைய வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நீங்கள் என்ன ஒன்று இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் எதை செய்யறதா இருந்தாலும் யோசித்து செய்ய பாருங்க. அவசரப்பட்டு செய்யறது வேண்டாம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கோபப்படுறதும் வேண்டாங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக தான் இருக்குது.
முயற்சிக்கு ஏற்ற மாதிரி பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. பாடுபடுறதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது இந்த நேரம் ரொம்ப நல்லது. வேலை செய்கிற இடத்துலையுமே மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது வேண்டாம். உங்கள் வேலையில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்க பாருங்க, போதும், உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சம்பளம் இதுக்கு முன்னாடி சரியாக வராமல் இருந்திருக்கும். மனசில் பொறுத்த வரைக்குமே நல்ல சம்பளம் கிடைக்கலையேன்னு ஒரு ஏக்கத்தோடு இருந்திருப்பீங்க. இந்த வேலையே செய்யலாமா வேறு வேலைக்கு போகலாமான்னு யோசிக்கக்கூட இருந்திருப்பீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த எண்ணத்தை கொஞ்சம் கைவிட பாருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் நடக்க போகுது. வேலை செய்கிற இடத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் புலம்புறது வேண்டாம். உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் இந்த நேரம் பேசிக்கிறது வேண்டாம். தேவையில்லாத வதந்தி இந்த நேரம் ஏற்படுத்திடுவாங்க. மனசுங்கிறதுனால சங்கடப்பட ஆரம்பிச்சிருக்கும். அதனால இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் செய்யக்கூடிய வியாபாரம் தொழில் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உத்தியோகத்திலுமே கொஞ்சம் நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. வருமானத்தில் கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தொழில் மேன்மை சிறப்பாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் சுப செலவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரம் இந்த கடன் வாங்குற விஷயத்துல கவனமாக இருக்கணும். அளவோட கடன் வாங்கிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சுப செலவு இருக்கிறதால அதுக்கு வேற ஒரு பக்கம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் பணம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இந்த காலத்துல இருந்தே திட்டமிட்டுட்டு வர்றது நல்லது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மனசை பொறுத்த வரைக்குமே நல்லா பேசுகிற மாதிரி பேசி இந்த நேரம் உங்ககிட்ட நிறைய காரியம் சாதிச்சுட்டு போயிடுவாங்க. ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயம், வம்பு வழக்கு மாதிரியான விஷயத்துக்கு எல்லாமே உங்களுடைய சிபாரிசு வேணும், ஒரு ஜாமீன் கையெழுத்து போடணும், இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. கொஞ்சம் அந்த வகையில் கவனமாக இருக்க பாருங்க. உங்கள் சந்தோஷத்தை கெடுத்துரும். அந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். பெண்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்புகளுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தாங்க செய்யும். உங்கள் நிலைமையை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏதாவது வகையில் பொறுத்த வரைக்குமே உங்களை குத்தி காட்டிகிட்டே இருப்பாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் அந்த வகையில் கவனம் கொடுக்க பாருங்க. அதுவுமே இந்த பங்காளிகள் வகையில் அவங்க குடும்ப ஒரு வகையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். ஏன்னா ஏற்கனவே சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குது. நல்லபடியாக சொத்தை பிரிச்சுட்டு போகணும்னு தான் நினைக்கிறீங்க. ஆனாலுமே அதுக்கு சாதகமான முடிவுங்கிறது இல்லை. என்னதான் பெரிய மனிதர்கள் தலையீடு இருந்தாலுமே கொஞ்சம் இழுபறியாக இருக்கிற மாதிரி அந்த காலத்தில் இருக்குது. ஆனால் இனிமேல் அந்த விஷயங்கிறது கொஞ்சம் இருக்கும். அதனால இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே எடுத்தங்கோத்துன்னு இருக்கக்கூடாது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விரைவில் உங்களுக்கு இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த தாய் வழி ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். தாய் வழி வீட்டு சொத்து பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது இந்த காலத்தில். அதனால யாருக்காகவும் எதுக்காகவும் இந்த நேரம் பொறுப்பேற்றுக்கிறது வேண்டாம். கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் இருக்குங்க. ஆரம்பத்திலே நீங்கள் போய் மருத்துவர்கிட்ட காட்டி சிகிச்சை பெற்றுட்டு வர்றது நல்லது. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டம் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். எதை எடுத்தாலும் சாதாரண முடிகிற விஷயம் கூட ஒரு சவாலாக தான் உங்களுக்கு தெரியும். ஆனாலுமே தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இந்த நேரம் நிறைய வாய்ப்பு வரும். வேலை ரீதியாகவும் சரிங்க, நிறைய வாய்ப்பு வரும்.
வேலை விஷயத்துல பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எதுவாக இருந்தாலும் தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக வேலைக்கு மட்டும் இந்த நேரம் முயற்சிக்கிறது வேண்டாம். நீ அடுத்து வரக்கூடிய மாசத்துல எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுத்துக்க பாருங்க. இந்த காலகட்டங்களில் புது வேலைக்கு முயற்சி செய்யறது வேண்டாங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நல்ல காலம் என்னவோ உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ராசியை சேர்ந்து இருக்கக்கூடியவங்க, இந்த கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதுங்க. வீணாக விமர்சனம் வைப்பாங்க, அதை பற்றி எல்லாமே கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுடைய திறமை சிறப்பாக இருக்கிறதால நிறைய பேருக்கு இந்த விருது மாதிரியான நிகழ்வு எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு அப்படிதான். இந்த பொது இடத்துல பேசுகிறப்ப கொஞ்சம் பார்த்து பேச பாருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். விமர்சனம் கொஞ்சம் இருக்கும், ஆனால் அதை மனசில் போட்டு குழப்பிக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலுமே இந்த நிபுணத்துவம் பெற்றிருக்கக்கூடியவங்ககிட்ட ஒரு ஆலோசனை பெற்று எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய பாருங்க. கண்டிப்பாக கட்சியிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து புத்தி சாதுரியம் உங்களுக்கு பேசக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதனால பயப்பட வேண்டாம். எதை எந்த இடத்துல எப்படி செயல்படுத்தணுங்கிற ஒரு அறிவுங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாகவே இருக்கும். அதனால இந்த நேரம் சிறப்பு தான். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி வாக்கு கொடுத்துட்டு அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார படாத பாடு பட்டிருப்பீங்க. அது மன போராட்டத்தை கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த நேரம் அப்படி இல்லை. கொடுக்குற வாக்கு எல்லாமே காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் எங்கே போனாலுமே மதிப்பு மரியாதை கிடைக்கும். உடம்புல மட்டும் கொஞ்சம் சோர்வுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நேரம் ஒரு இனம் புரியாத கவலை, குழப்பம், கொஞ்சம் எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாமல் குழம்பிக்குவீங்க. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. முடிவெடுக்க சிரமமாக இருந்தால் வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படலாம். ஏன்னா உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை திறமைசாலி தான். அதே மாதிரி கடுமையான உழைப்பாயும் இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதனால எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. குழந்தைகள் வழியில பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். ஆனாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குழந்தைகளுடைய விஷயத்துல, இந்த உடல்நல சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் இந்த குளிர்ச்சியான உணவு அதிகம் எடுத்துக்கிறது வேண்டாம். குழந்தைகள் பொறுத்த வரைக்குமே உற்சாகமா இருப்பாங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல சிறப்பா இருக்குது. மன திருப்தியோடு இந்த நேரம் நிறைய விஷயங்கள் செய்ய போறாங்க. அதனால பயப்பட வேண்டாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த விஷயமா இருந்தாலுங்க இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சி செஞ்சாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்குது. வருமானம் பெருகி வரக்கூடிய வாய்ப்பு, பண வருமானங்கிறது சலரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் சிக்கனமாக இருக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சுப செலவு அதிகம். அதே மாதிரி பகைவர்கள் தொல்லைங்கிறது நேரம் இல்லை. இதுக்கு முன்னாடி எதுக்கெடுத்தாலும் எதிரும் புதிரமாக செய்யக்கூடியவங்க இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் அதில் பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லை, உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே யோகமான நேரம் தான் இந்த காலம். சமுதாயத்தில் செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குல தெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கிறதால கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். பெரிய மனிதருடைய உதவி இந்த நேரத்தை சரியான நேரத்தில் கிடைக்கும். தடப்பட்ட வேலை நடக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க இந்த நேரம். ஆனால் பயணத்தில் கவனமாக இருங்க. நிறைய பேர் வீட்டை மாற்றணும்னு நினைப்பீங்க. அடிக்கடி வீடு மாற்றுறது வேண்டாம். இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வம்பு வழக்கு மாதிரி எல்லாமே தேடி வரும். அதனால கொஞ்சம் பார்த்து இருக்க பாருங்க. கையில் எடுக்கிற வேலை எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அடுத்த நிமிஷமே முடிக்கணும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் பொறுமை வேணும்.
வருமானம் சிறப்பாக இருக்குது. உங்களை யாரெல்லாம் பார்த்து சிரிச்சாங்களோ ஏளனப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்பட போகுது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் நடக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வருமானம் ஒரு பக்கம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் ஒன்று, இந்த கணக்கு வழக்கு எல்லாமே சரியாக வச்சிருக்க பாருங்க. அரசாங்க வகையில் இருக்கக்கூடியவங்க செயல்படக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வேலையில பிரச்சனைங்கிறது கொஞ்சம் கொடுப்பாங்க. ஆனால் யார்கிட்டையும் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் அதிக மனஸ்தாபம் ஏற்படுத்திக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை ஒன்று இருக்க பாருங்க. அரசாங்க காரியத்தில் பொறுத்த வரைக்குமே கவனமாக இருக்கணுங்க. கோடி ரூபாய் கொடுக்கறதா இருந்தாலும் நேர்மை தவறாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு நேர்மைக்கு சோதனை செய்கிற மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். அதனால கொஞ்சம் நீங்கள் வரக்கூடிய எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நேர்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டு விஷயம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. புதுசாக இடம் வீடு வாங்கணும்னு நினைச்சாலுமே இந்த காலகட்டங்களை நீங்கள் வாங்கலாம். உறவுக்காரங்க சொந்த பந்தம் எல்லாமே இந்த நேரத்தில் தேடி வருவாங்க. நிறைய பேர் வீட்டில் நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது, பயப்பட வேண்டாம். பேச்சுவார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.